உங்கள் அனைவருக்கும் என் அன்பு கலந்த வணக்கம். ஏழாம் தேதி இரவு சந்திர கிரகணம், ஒரு முழு நேர சந்திர கிரகணம். இந்தியாவில் வெறுங்கண்ணிலே பார்க்குற ஒரு அபூர்வமான வானியல் நிகழ்வு. அதனால் அது மிஸ் பண்ணிடக்கூடாதுன்னு தான் உங்களுக்கு இந்த பதிவு போடுறேன். சந்திர கிரகணம்னா என்ன? விஞ்ஞான ரீதியாகவும் ஜோதிட ரீதியாகவும் நமது பாரம்பரிய நமது மக்களுடைய நம்பிக்கைகளையும் சேர்த்து தான் சொல்ல போகிறேன். ஒரு சுவையான பதிவு, ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக கேளுங்க. முதல்ல சந்திர கிரகணம் என்னன்னு சொல்லிடுறேன். சூரியன், சந்திரன், பூமி இந்த மூன்று கிரகங்களும் ஒரே நேர்கோட்டுக்கு வர ஒரு அபூர்வ நிகழ்வு தான் இந்த சந்திர கிரகணம். அதில் பூமியோட நிழல் வந்து சந்திரன் மேலே விழும். இதுக்கு பேர் தான் சந்திர கிரகணம். இதே மூன்று கிரகங்களும் நேர்கோட்டில் வந்து சந்திரனுடைய நிழல் சூரியன் மேலே விழுந்தால் அது சூரிய கிரகணம். இந்த சந்திர கிரகணத்துக்கு ஒரு சிறப்பு என்னன்னா, முழு பௌர்ணமியில தான் தோணும். இது சந்திர கிரகணம் வரும்போது முழுசாக மறைஞ்சிடாது, ஒரு கலர் மாறும், சிவப்பு கலரில் தோணும். அதுதான் அதோட சிறப்பு. காரணம், பூமியோட நிழல் படுறதுனால அது கலர் மாறிடும். நாளைக்கு ஒரு ச ஏ ஏழு மணிக்கு வந்து பகுதி நேர சந்திர கிரகணம், பதினோரு மணிக்கு முழு சந்திர கிரகணம், இரவு ஒரு மணி வரைக்கும் இருக்கான். சூரிய கிரகணத்தை வெறுங்கண்ணில் பார்க்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. சந்திர கிரகணத்துக்கு அப்படிலாம் எந்த ரெஸ்ட்ரிக்ஷனும் கிடையாது. நீங்கள் தாராளமாக பார்க்கலாம். நான் ஏழாம் தேதி இரவு தூங்கிடாமல் கொஞ்சம் விழிச்சிருந்து பாருங்களேன், ஒரு அபூர்வ வானிலை நிகழ்வு தானே. இந்த சந்திர கிரகணத்துக்கு வந்து என்னென்ன செய்யணும் செய்யக்கூடாதுன்னு சில விஷயங்கள்லாம் சொல்கிறாங்க, அதையும் சொல்லிடுறேன். மு முக்கியமாக நம்ம ஆளுங்க என்ன சொல்லுவாங்கன்னா, சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அந்த என்ன அந்த நேரத்தில் உணவுப் பொருளாக தீட்டாயிரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் தர்பப்பை புல் அதுக்கு அந்த தோஷத்தை நீக்கிற சக்தி இருக்கான். அதுக்கு சில இன்னும் விசேஷமான சில சக்திகள்லாம் உண்டு. இதுக்கு முக்கியமாக இதை சொல்கிறாங்க. அதே மாதிரி இரவு நேரன்றதுனால இந்த ஆண் பெண் சேர்க்கை இது கண்டிப்பாக தவிர்க்கப்பட வேண்டும்னு சொல்கிறாங்க. அப்படி இருந்தால் ஏதாவது பிறக்கிற குழந்த துஷ்ட ஆத்மாவாக போய் இல்லை மோசமாக பிறந்தால் எதுக்கு அந்த ரிஸ்க்கு? அதனால் அதுவும் தடை செய்யப்படுகிறது. இது ரொம்ப முக்கியமான ஒன்று. கர்ப்பிணி பெண்களுக்கு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி சந்திரனே பாதிக்கப்படுறதால மனநிலையும் பாதிக்கப்படலாம். அது சில விஷயங்கள்லாம் வந்து விஞ்ஞானபூர்வ ஆதாரம் இல்லைனாலும் நமக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு இல்லையா, அதனால் அதை கடைப்பிடிச்சிக்கோங்க. என்னென்ன செய்யணும்னு சொன்னால் நான் அதுவும் விளக்கமாகவே சொல்லிடுறேன். இந்த மாந்திர மாந்திரிக பூஜைகள் மிகச்சிறந்த பலனை தரும். மந்திர சித்தி பண்ணுறவங்க இந்த நேரத்தை பயன்படுத்துவாங்க. அதே மாதிரி தான தர்மங்கள் செஞ்சால் பலன் அதிகமாக இருக்குன்னு சொல்லுவாங்க. நீங்கள் எதையெல்லாம் செய்கிறீங்களோ அதுக்கு அதிக பலன் உண்டுன்னு இது மறைமுக பொருள். சுவாமி விவேகானந்தரே ஞான தீபத்தில் இதை பற்றி ஒரு பதிவு இருக்குது. என்னென்னா, ஒரு கிரகணத்தப்ப அவர் சொல்லியிருக்கிறாரு, எது செஞ்சாலும் அதிக பலன் தருமா, தொடர்ந்து நடக்குமா, அதனால் நான் அன்றைக்கி நல்லா தூங்க போகிறேன், தூக்கமே பல நாள் ஆச்சு நான் நல்லா தூங்கி அப்படின்னு சொல்லி அன்றைக்கி நல்லா தூங்கியிருக்கிறார். தூங்கி எழுந்து உணவு சாப்பிட வந்ததாகவும் அந்த பதிவு இருக்குது. அதாவது விவேகானந்தருக்கு சொல்கிறாருன்னா அதுக்கு விஷயம் இல்லாமல் இருக்காது.
பொதுவாக விஞ்ஞான ரீதியாக பேசுகிறவங்க சொல்லுவாங்க, இதெல்லாம் மூட நம்பிக்கைங்க, அதாவது சந்திரனை வந்து பாம்பு முழுங்குது, சூரியனை பாம்பு முழுங்குது அப்படின்லாம் சொல்லி வச்சுக்கிறாங்க. அந்த காலத்தில் சொன்னாங்க, இந்த காலத்து நம்புற மாதிரி ஆகுது, அதெல்லாம் பொய் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அது ஒரு புராண கதை. ஆனால் அதுக்கு அடியிலையும் ஒரு உண்மை இருக்குது, அதையும் தெரிஞ்சுக்கணும். எப்படி சொல்கிறேன்னா, சந்திரனை வந்து பாம்பு முழுங்குதுன்னா அதுக்கு பேர் கேதுன்னு சொல்லிக்கிறாங்க. அதே மாதிரி சூரியனை முழுங்குறது ராகுன்னு சொல்லிக்கிறாங்க. கரும்பாம்பு செம்பாம்புன்னு ரெண்டுக்கு ரெண்டு பேர். இது ரெண்டும் முழுங்குறதா சொல்கிறாங்க இல்லையா? இந்த ரெண்டு கிரகங்களுமே நிழல் கிரகமும் சொல்லி வச்சுக்கிறாங்க. இப்போ விஞ்ஞான ரீதியாக என்ன சொல்கிறாங்க, பூமியுடைய நிழல் வந்து சந்திரன் மேலே விழுது, சூரியன் மேலே விழுது, அதனால தான் கிரகணம் சொல்கிறாங்க இல்லையா? அது நிழல் கிரகம்னு சொல்கிறதுல ஒரு பொருத்தம் இருக்குது பார்த்தீங்களா? அவங்க ஒன்றும் விஷயம் தெரியாமல் சொல்லலை, கரெக்டாக தான் சொல்லிக்கிறாங்க. இந்த விஷயத்தை பார்க்கும்போது நம்ம முன்னோர்கள் வந்து எவ்வளோ பெரிய ஜீனியஸாக இருக்கிறாங்கன்னு ஒரு ஆச்சரியமாகவும் இருக்குது. அந்த மாதிரி தான் இதுவும் எடுத்துக்கணும். இன்னொன்று, பஞ்சாங்கத்தில் திருக்கணித பஞ்சாங்கப்படி கிரகண நாள் கரெக்டாக குறிக்கிறாங்க. அப்போ ஒரு விஞ்ஞான நிகழ்வாக தான், ஒரு ஃபிசிக்ஸு சம்மந்தப்பட்ட ஒரு வானியல் நிகழ்வாக தான் இருக்குது. பஞ்சாங்கத்தை மொத்தமாக பழம் பஞ்சாங்கம் ஒதுக்கிடக்கூடாது, அதுலேயும் நிறைய விஷயம் இருக்குது, உண்மைதான். நம்ம தாலமி அவர்கள் வெளிநாட்டில் கிறிஸ்து பிறவறதுக்கு முன்னாடி என்ன பண்ணிக்கிறாருன்னா, முன்கூட்டியே கணிச்சிக்கிறார் அந்த கிரகண நேரங்களை. அவர் சொன்ன நாள் வந்தப்போ அவர் மாயாவி மந்திரக்காரனே சொல்லிட்டாங்களாம். அவ்வளோ பெரிய விஷயம் அந்த காலத்தில் நடந்திருக்கு. நமக்கு சில மூடநம்பிக்கைகள் உண்டு தான். சூரிய கிரகணம் அப்போ யாரும் வெளியே வரக்கூடாதுன்றது சொல்கிறாங்க. அது அதே மாதிரி சந்திர கிரகணத்துக்கு அந்த கட்டுப்பாடு இல்லாதனால நாளைக்கு விழிச்சிருந்து இந்த அபூர்வ வானிலை நிகழ்வை பாருங்கள். ரொம்ப நல்ல விஷயம் இல்லையா அது? எப்பயோ முழு கிரகணத்தை பார்க்கறதுக்கே ஒரு அபூர்வமான விஷயந்தான். அதே மாதிரி இந்த உலக்கையை நிற்க வைப்பாங்க இல்லையா கிரகண நேரத்தில், அது கிரகணம் முடிஞ்சோடனே உலக்கை கீழே விழுது. அது ஒரு ஏதோ ஒரு மூணு கிரகம் நேர்கோட்டு வரும் சில சக்திகள் இருக்கிறதா தோணுது. அதனால் செய்ய வேண்டியதை செய்யுங்க, செய்ய வேணாத விட்டுருங்க. மீதி நம்பிக்கை இல்லாதவங்க வானிலை நிகழ்வாக இருந்து நாளைக்கு இந்த பௌர்ணமி அன்னைக்கு இரவு பாருங்களேன். சரி, இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.